அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நமது குழு மூலிமா, அதாவது யூடியூப் சேனல் மூலிமா நிறைய விவசாயிகளுக்கு நம்ம இயற்கை உரத்தை தந்து நல்ல பலன் வந்து தந்துகிட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா செடி, அதாவது செடியை நட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா செடி வைக்கிறதே பார்த்திங்கன்னா நிறைய பேர் தவறான முறையில் வைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் செடி, அதாவது செடி வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஏற்ற அளவுக்கு ஊட்டச்சத்து வந்து போட்டு நட்டிங்கன்னா இன்னும் வளர்ச்சி வந்து நமக்கு கிடைக்கும். அதுவும் நிறைய விவசாயிகளுக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் செடி வைக்கும் போதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 செடி 3 செடி தான் வைக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய தவறுகள் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நிறைய விஷயத்தில் நம்ம வந்து நம்மளுடைய முறையை வந்து நாங்கள் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். இது உரம் வைக்காததுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் கிட்ட ஆன செடி தான். உரம் வச்ச பின்னாடி நல்ல மாற்றங்கள் வந்து கிடச்சிருக்கு. இது திருவண்ணாமலை. அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் இது வந்து என்னென்னா உரத்தை கேட்குறவங்க திரும்பவும் நான் சொல்லிடுறேன், எப்பவும் சொல்கிறது தான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் விவசாயம் தான் பண்ணுறோம். நாங்கள் யாருமே பார்த்திங்கன்னா உரக்கடையும் மருந்து கடையும் நாங்கள் யாருமே வைக்கலை. திரும்பவும் சொல்லிடுறேன். உரம் வச்ச பின்னாடி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நம்மளுடைய உரம் தந்த பின்னாடி எந்த அளவுக்கு மாற்றங்கள் வந்து, உரம் வச்ச பின்னாடி எந்த அளவுக்கு மாற்றங்கள் வந்திருக்குன்னு பாருங்கள். அடி உரம் மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம், வேறு எந்த உரமும் நம்ம கொடுக்கல. நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு பலன்கள் வந்து கிடைக்கும் போது செடி இப்போயே மாற்றங்கள் வந்துருச்சு. இன்னும் கொடுக்க அடுத்த உரமும் நம்ம தந்திருக்கோம். கொடுத்த பின்னாடி நான் அதையும் யூடியூப் சேனல் மூலிமா ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஒரு மாற்றம் கண்டிப்பாக தேவை. ஏன்னா மல்லி விவசாயத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் தேவை. அதுவும் நம்ம கொடுக்குற மெத்தடில் தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்குறதில்ல. தமிழ்நாடு மட்டும் இல்லை, நாங்கள் வெளியவும் கொடுத்துட்ருக்கோம். ஆந்திரா, அதே போல் கேரளா, அந்த சைடும் கொடுத்துருக்கோம். மல்லிக்கையில் வேறு எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்கோம். இருந்தாலும் விவசாயத்தில் ஒரு மாற்றங்கள் வேணும்னா கண்டிப்பாக நம்மளும் மாறணும். இயற்கை விவசாயத்தை நம்பி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் என்ன கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுக்கணும். கெமிக்கல் கொடுக்காம மல்லி விவசாயத்தில் எந்த ஒரு மாற்றமும் பண்ண முடியாது. ஆனால் கெமிக்கல் மருந்து எப்போ கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், எந்த மருந்து கொடுக்கணும்னு நாங்கள் டீட்டெயிலாக சொல்லுவோம். அதையும் நீங்கள் பயன்படுத்தினா இன்னும் நல்ல விவசாயத்துக்கு நல்ல லாபகரமான ஒரு விவசாயமாக நம்ம மாற்ற முடியும். செடியினுடைய மாற்றமே பாருங்கள். இந்த உரங்கள் உங்களுக்கு தேவை என்றால் ஸ்க்ரீனில் காணிக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி.